Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நாட்டில் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தை முடக்கப்பட்ட நாள் இன்னைக்கு. இந்த கருப்பு தினத்தை பற்றி நாம் ஆண்டுதோறும் மக்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். ஏன்னு சொன்னால், மீண்டும் ஒரு முறை இதே போன்ற அரசியல் சட்ட விரோத தீய சக்திகள் அரசியல் சட்டத்தை முடக்கிவிட நாம் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுலேயும் ஒரு பெரிய வினோதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அரசியல் சட்டத்தை படுகொலை செய்தவரின் பேரன் அரசியல் புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு ஊருக்கு பூரா சுற்றி வந்தார். பார்த்தோம் நாம். நம்ம நாட்டில் எவ்வளோ வினோதங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அது ஒரு வினோதம். ஏனென்றால் இந்திரா காந்தி அம்மையார் சொல்கிறார், நாம் அடிக்கடி பேசுகிறோம், பெரிய article discussion, basic structure of the கான்ஸ்டியூஷன்னு பேசுகிறோம். ஆனால் திருமதி காந்தி என்ன சொன்னார்? I don't subscribe to the dogmas like basic structure. அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை விஷயங்களை பற்றி எனக்கு நம்பிக்கை கிடையாது. அது மாத்திரமில்லை, அன்று மத்திய அமைச்சராக இருந்த சர்தார் ஸ்வரன் சிங் அவர் சொல்கிறாரு, I won't say that the Supreme Court judges have imported the word basic structure because it is not there in any constitution in the country, countries of the world. So I can say they have invented it. புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க பேசிக் ஸ்ட்ரக்சருங்கிற வார்த்தையின். அது இவ்வளவு தூரம் தான் காங்கிரஸ் கட்சிக்கு அதனுடைய மூத்த தலைவர்களுக்கு அரசியல் சட்டத்தின் மீது நம்பிக்கை. எழுபத்தஞ்சில் கான்ஸ்டியூஷனை முடக்கி பாராளுமன்றத்தினுடைய நாட்களை சட்டவிரோதமாக நீட்டித்து சட்டமன்றங்களை எல்லாம் செயலிழக்கச் செய்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தியது காங்கிரஸ். எதுக்காக? அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய ஜஸ்டிஸ் சின்ஹாவுடைய ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தெளிவாக இருக்கும். திருமதி காந்திக்கு எதிராக போட்டியிட்ட திரு ராஜநாராயண் அவர்கள் ஆதாரங்களோடு நீதிமன்றத்திலே நிரூபித்தார், திருமதி இந்திரா காந்தி ஊழல் செய்து வெற்றி பெற்றார்.
பெற்ற வெற்றி செல்லுபடி ஆகாது அப்படி. அலகாபாத் ஹைகோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தது? அவர் ஊழல் செய்தது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் திருமதி இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக மாற்று ஏற்பாடு செய்கிற வரை தான் செயல்பட முடியும். சம்பளம் கூட வாங்க முடியாது. பட்டவர்த்தனமாக ஊழல் செய்த ஒரு ஊழல் பெருவழி தன்னுடைய நாற்காலிக்கு நெருக்கடி வந்த உடனே இந்த நாட்டுக்கு நெருக்கடி அறிவிக்கிறார். இந்த நாட்டில் எல்லோரும் பயந்து போயிருந்தார்கள். எந்த அளவுக்கு அன்னைக்கு அட்டார்னி ஜெனரலாக இருந்த திரு நிராண்டே அவர்கள் அவர் சொல்கிறாரு, இந்த நாட்டில் எந்த நீங்கள் how serious it வாஸ்ங்கிறத பத்திரிகைகள், ஊடகங்கள் இதுக்கு பெரிய ஆர்டிக்கிள் டிஸ்கஷன் இன்னைக்கு சாயந்தரம் இது பற்றி ஊடக விவாதங்களில் வரும்னு ஒரு நப்பாசை எதிர்பார்க்கிறேன் நான். வந்து இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லை. யார் சொல்கிறவர்? யார்? The attorney general Nirande. நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு மொரார்ஜிபாய் தேசாய் எழுபத்தி ஏழில் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். அப்போது பொது வழக்கம் என்ன? அட்டார்னி ஜெனரல்ங்கிறவர் வந்து அரசாங்கத்தின் வழக்கறிஞர். அதனால் அவர் தன்னோட ராஜினாமாவை சமர்ப்பிக்க போகிறார். அப்போ திரு மொரார்ஜிபாய் தேசாய் கேட்குறார், ஓ எந்த ஜீவராசியாக இருந்தாலும், you leave alone human being, எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அது பிறந்தது என்கின்ற காரணத்தினாலேயே அதற்கு வாழும் உரிமை இருக்கா இல்லையா? ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க இந்தியாவில் மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லைன்னு. அப்போ உடனே நிரண்டே என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அன்று நான் பயந்து போயிருந்தேன். அப்போ மொரார்ஜிபாய் தேசாய் அவரோட ஸ்டைலே சொன்னார், அன்னைக்கு மாத்திரம் பயந்து போயில்லை, இன்றைக்கும் பயந்து போயிருக்கீங்க. ஏன்னா நான் பிரதமர் ஆகிட்டேங்கிறதுனால நீங்கள் அன்னைக்கு பயந்தேன்னு இன்னைக்கு சொல்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பந்தாடப்பட்டார்கள். Justice K S Hegde, justice Khanna போன்றவர் ராஜினாமா பண்ணிட்டு வெளில வந்தாங்க. இனிமேல் இந்த அவமானப்பட்டு இந்த அரசாங்கத்தின் கீழ் நாம் இருக்க முடியாது அப்படின்னு. கொஞ்சம் ஜனநாயகம் அதிகமாக, உரிமைகள் அதிகமாக கூட கொடுக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்கிற மாதிரி. ஏன்னா மேதக ஆளுநர் பேசாத பேச்சை ஊடகத்தில் ஒரு செக்ஷன், நான் எல்லாரும் சொல்ல மாட்டேன், அவங்க பரப்பியிருக்காங்களா இல்லையா? நேற்றைய முன்தினம் ஆளுநர் அப்படி ஒரு பேச்சு பேசவே இல்லைன்னு இப்போ அதை விளக்கம் கொடுக்கறது மாத்திரம் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம டிஜிபிக்கு அதுக்கெல்லாம் அதை பார்த்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு டைம் இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா பிஜேபியோட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை தடுக்கணும், முடக்கணும், அதுக்கு வழக்கு போடணும், எவ்வளோ வேலை இருக்குது பாவம் காவல்துறைக்கு. அதனால் அவங்க இதெல்லாம் ஆளுநரோட மரியாதையை காப்பாற்றணும்னு அவர் நினைப்பாரா, நடவடிக்கை எடுப்பாங்களா, இந்த அரசாங்கம் அதுக்கு அனுமதிக்குமா அப்படின்னு எனக்கு தெ தெரியல. ஆகவே இன்றைய தினம் நாம் அந்த கருப்பு தினம், நெருக்கடி நிலை, அதை நாம் மக்களுக்கு நினைவூட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் சாதாரண குடிமகனுக்கு இருக்குது. அதை விட அதிகமாக ஊடக நண்பர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக ஊடக நண்பர்கள் ஒத்துக்குவீங்க, there is no pre censorship. இன்றைக்கி எவ்வளோ வேணால் குற்றம் சொல்லட்டும், நம்மளை பற்றி பொய்கள் பரப்பட்டோம், நாம் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. ஆனால் அன்றைக்கி ப்ரீ சென்சார்ஷிப் இருந்தது. துக்ளக் போன்ற பத்திரிகைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சென்சார் பண்ணின இதை அப்படியே பிளாக்காக பிரிண்ட் பண்ணி வெளியிடுவார். எழுபத்தி ஐந்து அந்த எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் இருந்த அனைவருக்கும் தெரியும். அதற்கு பின் வந்திருக்கிற ஜெனரேஷனுக்கு அது தெரியாதுங்கிறதுனால தான் நாம் ஒவ்வொரு ஆண்டும் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த சமயத்தில் மிக தீவிரமாக நெருக்க நிலைக்கு எதிராக போராடி இரண்டாவது சுதந்திர போர் என்று சொல்லுகின்ற ஒரு எழுபத்தி ஏழு நிகழ்வுகளுக்கு justice K T Thomas supreme court ஜட்ஜாக இருந்தவர், அவர் சொல்கிறாரு, if I have to give credit to any one organisation for releasing this country from uh, the ordeal of uh, emergency, I will say give the credit to R S S. ஏன்னா அந்த அளவிற்கு லட்சக்கணக்கான பேர் ஆர்எஸ்எஸ், ஜனசங் அதை சார்ந்தவர்களெல்லாம் வந்து நெருக்கடி நிலையை எதிர்த்து தொடர்ந்து சத்தியாகிரகம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் ஆகியவை நடத்தினாங்க. அது மட்டுமில்லை, டெல்லியிலிருந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டி பணிக்காக பெங்களூர் வந்திருந்த திரு வாஜ்பாய் அவர்கள், திரு அத்வானி அவர்கள், மது தண்டவதே, இவங்க எல்லாரும் எதிர்கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட் கமிட்டிக்காக கூட்டத்துக்காக வந்தாங்க ஜூன் இருபத்தி நான்கு இரவே. அவங்களெல்லாம் அவங்க தங்கியிருந்த ஹோட்டல்லே வந்து அப்ரிஹேண்ட் பண்ணி கைது பண்ணாங்க. அது மாத்திரம் இல்லை, அது ஒரு கொலகார ரிஜிம். நான் சரியான வார்த்தை பயன்படுத்துறதுனால என் மேலே சிலருக்கு கோபம் வரலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் சிட்டி பாபு கொல்லப்படலையா? இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அதை பற்றி கவலை இல்லை. தம் பையன் உதயநிதிக்கு பதவி வந்தால் போதும். உங்கள் கட்சியில் முன்னணி தலைவராக இருந்து உங்களை அடிக்கிறத தான் குறுக்க பூந்து அந்த அடியை வாங்கி செத்து போனானே ஒருத்தான். அந்த சிட்டி பாபு ஞாபகம் இருக்கா? இவருக்கு இவருக்கு குழந்தைக்கு பேர் சிட்டி பாபு வச்சிருக்கணும். அந்த அளவிற்கு அவர் பர்சனலாக பாதிக்கப்பட்ட சமயத்தில் இடையில பூந்து அந்த அடியை தான் வாங்கி சிறையில் செத்து போனவர் சிட்டி பாபு. அதை பற்றி கவலை இருக்கா திமுகக்கு?
சேகர் பாபுவை பற்றி கவலை இருக்குது, சிட்டி பாபுவை பற்றி கவலை இல்லை. அதே மாதிரியாக கர்நாடகத்தில் மிக பிரபலமான சினிமா நட்சத்திரம், அவர் சோஷலிஸ்ட் சித்தாந்தத்திற்கு உடன்பட்டவருங்கிறதுனால ஸ்நேகலதா ரெட்டி அவர்கள், அவர் கைது பண்ணி ஜெயிலில் கொல்லலை இந்திரா காந்தி அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம். அதே மாதிரி கேரளாவில் இன்ஜினியரிங் மாணவன் ராஜன், அவரை புல்டோசர் போட்டு நசுக்கி கொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஆறு ஆண்டுகள் இருக்கும், கேரளாவில் நெருக்கடி நிலையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இன்னுக்கும் இருக்காங்க நூற்றுக்கணக்காக, கை இழந்தவர்கள், கால் இழந்தவர்கள், கண் இல்லாமல், அந்த மாதிரியா ஒரு கொடூரமான ஆட்சி, கொலைகாரர்கள், கொடூரமானவர்கள், இவங்களோட ஒட்டுமொத்த கும்பலுக்கு பேர் தான் இன்னைக்கு இண்டி. அந்த அளவிற்கு மிக மோசமான ஜனநாயக விரோத சர்வாதிகார எலிமெண்ட்ஸ் கூடியிருக்கிற ஒரு அமைப்பை பற்றி மக்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். நீங்கள் அது மட்டும் இல்லை, இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வர்ற அன்னைக்கே இந்திரா காந்திக்கு இன்னொரு ஷாக் என்னன்னு சொன்னால், குஜராத்தில் ஜனதா மோர்ச்சா, ஸ்தாபன காங்கிரஸும் ஜனசங்கமாக சேர்ந்து அமைத்த ஜனதா மோர்ச்சா வெற்றி பெறுது. முதல் முறையாக குஜராத்தில் எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வராங்க. ஒன்று, நீதிமன்றம் பிரதமர் வந்து ஊழலால் வெற்றி பெற்றார், ஆகவே அவருடைய தேர்தல் செல்லாதுன்னு தீர்ப்பு. அன்றைக்கி மக்கள் தீர்ப்பு, காங்கிரஸை தூக்கி எறிகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ சிம்மன்பாய் பட்டேல் காங்கிரஸ் சிஎம்மாக இருந்தார். அப்போ இருந்த ஸ்லோகனே சிம்மன் சோர் சத்தா சோடு, திருடன் சிம்மனே ஆட்சியை கைவிடு அப்படிங்கிறது தான் அன்றைக்கி கோஷமாக இருந்தது. தேர்தலில் மக்கள் வந்து ஜனதா மோர்ச்சா வெற்றி பெற செய்து பாபுலா பாய் பாபுபாய் பட்டேல் அவர்கள் சிஎம் ஆகிறார். ஆனால் அந்த சர்க்காரை பதினஞ்சு நாளில் டிஸ்மிஸ் பண்ணுது இந்திரா காந்தி சர்வாதிகார ஆட்சி. அதனால் இதை மக்கள் மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்களோட கோஆப்ரேஷன் ரொம்ப வேணும்.